Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் சிட்டி ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்ன வேலை என்னாச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்குறாங்க. அப்போது ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஃபோனை எடுத்தேன், அந்த வீடியோவையும் பார்த்துட்டேன், ஆனால் ஷேர் பண்ணுறதுக்குள்ளே ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட கதை விட்ற, நீ சும்மா தேவையில்லாமலாம் பொய் சொல்லிட்டு இருக்காத சரியா, எனக்கு தெரியவே தெரியாது, நீ வீடியோ வேணும், நீ பார்த்தங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தானே பைக் ஓட்டிகிட்டு இருந்திருக்க, பின்னாடி உட்காந்துட்டு இருந்தது தானே சத்யா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சோ அதை கரெக்டாக சொல்கிறாங்க. ஓகே இப்போ நம்புறேன் நீ பார்த்தேன்னு, இப்போ எனக்கு அந்த வீடியோ வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எப்படியோ அந்த வீடியோவை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சிட்டி வந்து சிட்டிக்கிட்ட வந்து ரோஹிணி சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அந்த ஆளை வந்து நான் முடிச்சு கட்டிடுறேன், இல்லை ஜெயிலுக்கு போயிடுவான், இல்லாட்டினா அவனை ஒழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ரோஹிணி ஆர்வ கோளாறில் இந்த பக்கம் வீடியோவை எடுத்து சிட்டிக்கு அனுப்புறதோட மட்டும் இல்லாமல் அவன் அதாவது சிட்டிக்கிட்ட போனால் என்ன பண்ணுவானோ தெரியாது, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக டிவியில் ப்ளே பண்ணி காமிச்சு, அதாவது மீனாவுக்கு ஒரு குறும்படம் போடுறேன் ஆண்டி அப்படின்னு ரோஹிணி வந்து விஜயா கிட்ட காமிச்சு பயங்கரமாக வந்து ஒரு குளறுபடியை உருவாக்கிடுறாங்க வீட்டில். இந்த பக்கம் நம்ம அந்த பிஏவை பார்த்தீங்கன்னா சிட்டி ஆள் வச்சு அடிக்கிறதுக்கு பயங்கரமாக பிளான் பண்ணி வச்சுட்டாரு. ஆனால் அப்படி பிளான் பண்ணது போது நம்ம முத்து வருவாருன்னு சிட்டி எதிர்பார்க்கல. சிட்டி எது பண்ணாலுமே அதில் ஏதாவது ஒரு அநியாயம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஆள் ஒரு வேளை ஏமாளித்தனமாக வந்து மாட்டிக்கிட்டானோ, அவன் நல்லவனோ கெட்டவனோ, சிட்டிக்கிட்ட அவன் அடி வாங்கக்கூடாது, ஏதாவது ரீசன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அவரை போயிட்டு காப்பாற்றுறாங்க. முத்து தான் வழக்கமாக அந்த பிஏவை மாட்டி விடுவார். இந்த டைம் அந்த பிஏவை முத்து வந்து காப்பாற்றிருக்காரு. ரோஹிணி கிட்ட மீனா மாட்டினாங்க அப்படின்னாலும் நம்ம முத்துக்கிட்ட ரோஹிணி மாட்டிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.